ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை சுற்றி ஒரு நாலு வேப்ப மரம் வச்சுருக்கோம். ஒரு புங்க மரம் இருக்குது. இந்த வேப்ப மரம் எல்லாமே வந்து சின்ன செடியாக வச்சு இன்றைக்கி வந்து நல்லா வளர்ந்து மரமாயிடுச்சு. அதுலேருந்து வந்து ஏப்ரல் மே மாதத்துல கொஞ்சம் வேப்பம் பூவெலாம் கிடச்சிச்சு. இப்போ வந்து வேப்பம் பழம் வந்து நிறைய கொட்டுது. அதை காலையிலையும் சாயங்காலமும் டெய்லி வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரோடு ஓரத்தில் இருக்கிறதுனால நிறைய வண்டியெல்லாம் போய் நசுங்கிடுது. இருந்தாலும் கிடைக்கிறத டெய்லி காலையில் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணுறோம். ஆத்விக்கும் ஆதித்யாவும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ தேவையோ அப்போ வந்து கொஞ்சம் வேப்பங்கொட்டையை எடுத்து நல்லா வந்து இடித்து அதை வந்து ஒரு துணியில் வச்சு கட்டி ஒரு பக்கெட் தண்ணிக்குள்ளே அதை போட்டு வச்சிட்டோன்னா ஒரு ரெண்டு நாளில் வந்து நல்லா அதுலேருந்து சாரெல்லாம் இறங்கிடும். அதை எடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணோன்னா பூச்சி நோய் தாக்குதல்லாம் இருக்காது. அதனால தான் அந்த வேலையை பண்ணிகிட்ருக்கோம். இதோட கொஞ்சம் தேவைன்னா கொஞ்சமாக வந்து காதி சோப்பை கொஞ்சம் கலந்து ஸ்ப்ரே பண்ணால் அது தண்ணியோடு வந்து அது நல்லா வந்து அந்த எண்ணெய் பசை வந்து ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் காதி சோப்பை சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணிட்டு வர்றப்ப பூச்சி நோய் தாக்குதல் வந்து குறையும். வேப்பம் புண்ணாக்கு வந்து மண்ணுக்கு ரொம்ப நல்லது. நுண்ணுயிர் பெருக்கம் நல்லா ஏற்படும். வேப்ப எண்ணெய் கரைசல், வேப்ப கொட்டை கரைசல் இதெல்லாமே வந்து பூச்சி நோய் தாக்குதலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நான் ஏற்கனவே வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள்.